நாம இன்னைக்கு ஒரு ஜப்பானிய மசாஜை பத்தி பார்க்க போறோம். ஆனா இது சாதாரண மசாஜ் இல்ல. இதுக்கு பின்னாடி ஆச்சரியப்பட வைக்கிற ஒரு பெரிய கதையே இருக்கு. அதோட பேரு தான் அன்மா. வாங்க, அதோட வரலாறு என்ன, அது எப்படி ஒரு சமூகத்தையே காப்பாத்துச்சு, இப்ப இருக்கிற நவீன உலகத்துல அதோட இடம் என்னன்னு பார்க்கலாம்.
முதலே ஒரு கேள்வி, ஒரு மசாஜ் முறை ஒரு காலத்துல பார்வையற்றவங்களுக்கு மட்டுமே சொந்தமான ஒரு தொழிலா இருந்திருக்குன்னா நம்ப முடியுதா? ஏன்னா அன்மாவோட கதைங்கிறது வெறும் மசாஜ் டெக்னிக் பத்தினது மட்டும் இல்ல, அது ஒரு சமூகத்தோட அடையாளம், அவங்களோட உயிர் வாழ்வாதாரம்.
அப்போ அன்மான்னா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா இது ஜப்பானோட ஒரு பாரம்பரிய மசாஜ். இதோட வேர்கள் சீனால இருக்கு. அங்க டுயினான்னு ஒரு முறை இருந்துச்சு, அதுல இருந்து தான் இது வந்துச்சு. முக்கியமா நம்ம உடம்புல ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி டென்ஷனை குறைக்கிறது தான் இதோட வேலை. இன்னைக்கு ரொம்ப ஃபேமஸா இருக்கே ஷியாட்சு, அதோட தாய் வீடு இந்த அன்மா தான்.
சரி, இதோட வரலாறு எப்படி ஆரம்பிச்சது? வாங்க, சீனால இருந்து ஜப்பானுக்கு அது எப்படி பயணம் செஞ்சதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இதோட பயணம் பல நூற்றாண்டுகள் நீளமானது. அதாவது 8ஆம் நூற்றாண்டுலயே சீனாவோட டெக்னிக்ஸ் ஜப்பானுக்கு வந்துடுச்சு. ஆனா 1320ல தான் அகாஷிகான் இச்சின்னு ஒருத்தர் இது ஒரு தனிப்பட்ட கலையா முறைப்படுத்துறாரு. அப்புறம் 17ஆம் நூற்றாண்டுல சுகியாமா வாய்ச்சின்னு ஒருத்தர் வந்ததுக்கு அப்புறம் தான் இது ஜப்பான் முழுக்கவே பட்டி தொட்டிலாம் பரவுச்சு.
இப்போ நாம பார்க்க போறது தான் அன்மாவோட கதையிலேயே ரொம்ப முக்கியமான மனசை தொடுற ஒரு அத்தியாயம். எப்படி இந்த மசாஜ் ஜப்பான்ல இருந்த பார்வையற்ற சமூகத்தோட வாழ்க்கையில பிரிக்க முடியாத ஒரு அங்கமா மாறுச்சுங்கிறது தான் அது.
பல வருஷமா ஜப்பான்ல பார்வையற்ற அன்மா கலைஞருங்கிறது ஒரு சாதாரண வார்த்தை இல்ல, அது ஒரு கலாச்சார அடையாளம். ஏன்னா அன்மாங்கிறது பார்வையற்றவங்களுக்கு வெறும் ஒரு தொழில் மட்டும் இல்ல, அது அவங்களுக்காகவே ஒதுக்கப்பட்ட ஒரு உரிமை.
இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு தெரியுமா? சுகியாமா வாய்ச்சி. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அவரே ஒரு பார்வையற்றவர் தான். அவர் என்ன செஞ்சாருன்னா, பார்வையற்றவங்களுக்காகவே பிரத்யேகமா மருத்துவ பள்ளிகளை ஆரம்பிச்சு அன்மாவை கத்துக் கொடுத்தாரு. இத பார்த்த அரசாங்கமும் சரி, இந்த தொழில் பார்வையற்றவங்களுக்கு மட்டும்தான் சட்டமே கொண்டு வந்துட்டாங்க. யோசிச்சு பாருங்க, பல தலைமுறைகளுக்கு அவங்களோட வாழ்வாதாரமே இதுதான்.
ஆனா எல்லா நல்ல விஷயத்துக்கும் ஒரு முடிவு வரும் இல்லையா? அந்த பொற்காலம் முடிவுக்கு வந்துச்சு. ரெண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் அன்மாக்களை அழியிற நிலைமைக்கு போயிடுச்சு. ஆனா அப்போதான் யாரும் எதிர்பார்க்காத ஒருத்தர் அதை காப்பாத்த வந்தாரு. இது நிஜமாவே ஒரு சினிமா கதை மாதிரி. ரெண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஜப்பானுக்கு வந்த அமெரிக்க படைகள் பாரம்பரிய விஷயங்களுக்கு தடை போட்டாங்க. அந்த லிஸ்ட்ல அன்மாவும் இருந்துச்சு. இதனால ஜப்பான்ல இருந்த பார்வையற்றவங்களோட மொத்த வாழ்வாதாரமும் போச்சு. இந்த விஷயம் உலகம் முழுக்க பார்வையற்றவங்களுக்காக குரல் கொடுத்துட்டு இருந்த ஹெலன் கெல்லருக்கு தெரிய வருது. அவங்க உடனே அமெரிக்க அரசாங்கத்துக்கிட்ட நேரடியா பேசி இந்த தடையை நீக்க வச்சாங்க. பாருங்க, ஒரு தனி மனுஷியோட முயற்சி ஒரு பழங்கால கலையையும் ஒரு சமூகத்தையும் காப்பாத்திருக்கு.
சரி, நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். அன்மா, ஷியாட்சு ரெண்டும் ஒன்னா இல்ல வேற வேறயா? வாங்க, அந்த குழப்பத்தை இப்ப சரி பண்ணிடலாம்.
எளிமையா சொல்லணும்னா அன்மா தான் அம்மா, ஷியாட்சுவோ அதோட குழந்தை. ஷியாட்சுவோட டெக்னிக்ஸ் எல்லாமே அன்மால இருந்து எடுத்ததுதான். அதனால அன்மாவை ஷியாட்சுவோட தாய்னு சொல்றதுல தப்பே இல்ல.
இந்த ஒப்பீடு இன்னும் தெளிவா விளக்கும். அன்மா சீனாலேருந்து வந்த ஒரு பழங்கால கலை, ஷியாட்சுவோ அன்மாலேருந்து உருவான ஒரு மாடர்ன் கலை. அன்மால பாத்தீங்கன்னா நல்லா பெசைறது, தேய்க்கிறதுன்னு ஆக்டிவா இருக்கும். ஆனா ஷியாட்சுவோ அப்படி இல்ல. ஒரே இடத்துல விரலால அழுத்தம் கொடுக்கறதா அதோட ஸ்பெஷாலிட்டி. அன்மாவுல நோக்கம் ரத்த ஓட்டத்தை சரி பண்றது. ஷியாட்சுவோட நோக்கம் உடம்புல இருக்கிற அக்குபிரஷர் புள்ளிகள்ல இருக்கிற தடைய நீக்கிறது.
சரி, இவ்வளவு பழமையான ஒரு கலைக்கு இன்னைக்கு இருக்க உலகத்துல என்ன வேலை? மாடர்ன் சயின்ஸ் இத பத்தி என்ன சொல்லுதுன்னு பாப்போமா?
இதுதான் அன்மாவோட முக்கியமான 7 டெக்னிக்குகள். அழுத்துறதுல இருந்து ஆரம்பிச்சு தட்டுறது, அதிர்வுகளை உண்டாக்குறது வரைக்கும் இது உடம்ப முழுசா கவனிக்கிற ஒரு கம்ப்ளீட் சிஸ்டம். இங்கதான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி வருது. இவ்வளவு பழமையான ஒரு டெக்னிக்கால பார்க்கின்சன் மாதிரி ஒரு நவீன நோய்க்கு உதவ முடியுமா? இதை தெரிஞ்சுக்க ஆராய்ச்சியாளர்கள் ஒரு ஆய்வு செஞ்சாங்க.
இப்ப இந்த நம்பரை பாருங்க, P = 0.013. சயின்ஸ்ல இந்த மாதிரி ரொம்ப சின்ன நம்பர் வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. அதாவது இந்த ஆய்வுல கிடைச்ச ரிசல்ட் எதேச்சியா நடக்கல, அந்த ட்ரீட்மெண்டால தான் நடந்திருக்குன்னு அர்த்தம். சுருக்கமா சொன்னா, ஒரே ஒரு அன்மாஸ்ட்ரேஷனுக்கு அப்புறமே பார்க்கின்சன் நோயாளிகளால அவங்க தோள்பட்டைய முன்ன விட நல்லா அசைக்க முடிஞ்சது.
இது வெறும் நம்பர் இல்ல, இதோட நிஜமான அர்த்தம் என்னன்னு இந்த மேற்கோள் சொல்லுது. பார்க்கின்சன் நோயாளிகளுக்கு தோள்பட்டைய சுலபமா அசைக்க முடியறதுங்கிறதே அவங்களோட வாழ்க்கை தரத்தையே மாத்தும். அவங்களால சுதந்திரமா இயங்க முடியும். பாத்தீங்களா, பழங்கால ஞானத்தை இப்ப இருக்கிற அறிவியல் எப்படி உறுதிப்படுத்துதுன்னு.
அன்மாவோட கதை நமக்கு ஒரு விஷயத்த ரொம்ப அழகா சொல்லுது. சில சமயம் நம்மளோட எதிர்காலத்துக்கான பதில்கள் நம்மளோட கடந்த காலத்துல தான் ஒளிஞ்சிருக்கும். அப்போ நம்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய நம்ம இன்னும் கண்டுபிடிக்காத இது மாதிரி எத்தனை பண்டைய ரகசியங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம், யோசிச்சு பாருங்க.